Hi, welcome to GR Taste and Travels. ஆடிப்பூரமான இன்றைக்கி நான் என்ன சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணேன், அதே மாதிரி வளையல் மாலை கட்டி எப்படி சுவாமிக்கு போட்டேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மனுக்கு ஏதாவது ஒரு புட்டு பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்றைக்கி அம்மனுக்கு வளகாப்பு பண்ணும்போது புட்டு பண்ணி வைக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கி நான் அவல் புட்டும் வளையல் மாலையும் பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். முதல்ல ஒரு டம்ளர் அவல் எடுத்துட்டேன். அந்த அவலை முதல்ல தனியாக வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு ஏலக்காயை போட்டு முதல்ல ஒரு திருப்பு திருப்பிடுங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற அவலை போட்டு 2-3 ப்ளஸ், அதாவது பல்ஸ் மட்டும் கொடுக்கணும், அரைக்கக்கூடாது. ஒரு 3 பல்ஸ் மோடு கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொர கொரன்னு ஆகிடும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா மிக்சி ஜாரில் அவலை, அந்த அவலில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெந்நீரை சேர்த்து சேர்த்து நல்லா கிளறி விடணும். எல்லா இடத்துலையும் அந்த வெந்நீர் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு அது வந்து ஒன்றா கொஞ்சம் நல்லா தண்ணியும் இதுவும் இல்லாத மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சியும் இருக்கணும், அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் தண்ணி படுற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அது எல்லாத்தையும் கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த வெந்நீரோடு சேர்ந்து இந்த அவல் வெந்துடும். ஸோ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும், அப்போ தான் அந்த அவல் வேகும். அதை நல்லா கலந்துட்டு மூடி வச்சுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கேப்பில் ஒரு டம்ளர் அவல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும் அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இது அவல் வந்து உங்களுக்கு நிறைய சுகர் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப தகட்டிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அதில் நல்லா அந்த நான் சொன்ன அளவில் சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ நீங்கள் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 5 நிமிஷம் கழித்து அந்த அவலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்த சர்க்கரையை முதல்ல கொட்டி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்புறம் தேங்காயும் போட்டுக்கோங்க திருகி, அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நெய்யில் முந்திரி பருப்பை மட்டும் தாளித்து கொட்டுங்க. ஏன்னா இதில் திராட்சை போடும்போது அது ஒரு மாதிரி வாயில் கடி போடும்போது ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஏன்னா இந்த அவலோட அந்த திராட்சை சேரும்போது டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கல, ஸோ நான் போடல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முந்திரி திராட்சை ரெண்டுமே தாளித்து போட்டுக்கலாம். அதையும் தாளித்து போட்டு நல்லா அதை பெசரி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நைவேத்தியத்துக்கு தேவையான அவல் புட்டு ரெடி. நீங்கள் மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய்யை கூட சூடு பண்ணி அது மேலே ஊற்றிட்டு அப்படியே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். நான் வந்து நிறையாவே நெய் விட்டு தான் அந்த முந்திரி திராட்சை முந்திரியை தாளிச்சிருக்கேன். ஸோ நான் மேலே நெய் விடலை. அதை நல்லா பெசரி விட்டுட்டு அந்த முந்திரியும் போட்டு நல்லா பெசரி விட்டுட்டு அதை எடுத்து நைவேத்தியத்துக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் 2 வளையல் மாலை நேற்று கட்டினேன். ஏன்னா இது வந்து என்கிட்ட வந்து ஒரு மாரியம்மன் ஃபோட்டோவும் அதே மாதிரி மீனாட்சி அம்மன் ஃபோட்டோவும் இருக்குது. ஆக்சுவலாக என்கிட்ட லக்ஷ்மி விக்கிரகத்துக்கு நான் குட்டி குட்டி வளையலில் மாலை கட்டி அவளுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை டெய்லியே போட்டிருப்பேன். ஸோ அவளுக்கு ரெடி பண்ணல. என்கிட்ட இருந்த ஃபோட்டோவில் சமயபுரம் மாரியம்மனும் மீனாட்சி அம்மனும் இருந்தாங்க. ஸோ அவள் ரெண்டு பேருக்கும் நான் கட்டியிருக்கேன். எனக்கு மாரியம்மனும் சரி மீனாட்சி அம்மனும் சரி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவள் ரெண்டு பேருக்காக இன்றைக்கி செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக நான் செஞ்சேன். ஸோ அவள் ரெண்டு பேருக்குமே போடுறதுக்காக தான் வளையல் மாலை ரெண்டாக ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருக்குமே போட்டு இன்றைக்கி பூஜையும் முடிச்சுட்டேன். இந்த வளையல் மாலை எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வளையல் மாலை வந்து நிறைய ஏற்கனவே வீடியோ நிறைய போட்டிருக்கா. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி ரொம்ப ப்ரீஃபாக பார்க்க வேண்டாம். சும்மா நான் ஃபாஸ்ட்டாக ஓட்டிடுறேன். நான் கட்டினதை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, அதை வந்து மூணாக ஒரு நூல் எடுத்துக்கோங்க. மூணாக அந்த நூலை போட்டுன்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு நாட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வளையலுக்கு மட்டும் நம்ம முடிச்சு போட்டுறணும். அடுத்தடுத்த வளையல பக்கத்தில் வச்சு நம்ம செயின் பண்ணுவோம். செயின் மாடலில் அப்படியே அதை நெருக்கி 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 சுற்றி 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 பூ கட்டுறதுக்கு ஒரு சுற்று மட்டும் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அடுத்தடுத்து வளையலை வச்சு அப்படியே சுற்றி சுற்றி விட்டேன்னா வளையல் மாலை ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஆணியில் மாட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சும் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு முடிச்சும் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஆணியில் மாட்டும் பொழுது உங்களுக்கு அப்போ தான் அந்த மாட்டுறதுக்கான ஹூக்கு மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருந்து ஆரம்பிங்க. இதே மாதிரி எண்டுலையும் அதே மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு கொஞ்சம் நூலுக்கு இட கேப் விட்டு ரெண்டு பக்கமும் மாட்டுற மாதிரி ஒரு நூல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான வளையல் மாலையும் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி கார்த்தாலேயே நான் பூஜையை முடிச்சிட்டேன். இன்றைக்கி நைட்டு 8 மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. ஸோ இன்றைக்கி கார்த்தால பண்ண முடியாதவ சாயங்காலம் அந்த பூஜையை பண்ணுங்கள். அம்மனுக்கு இந்த அவல் புட்டு பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமியை வேண்டிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வளையல் வாங்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் இந்த புட்டு மட்டும் பண்ணி கூட சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். உங்களால் புட்டும் பண்ண முடியல அப்படின்னா பாலில் வெறும் சர்க்கரையோடு சேர்த்து ஏலக்காய், அதே மாதிரி சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இதெல்லாம் போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டு அந்த பாலை சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிடுங்க, போதும். அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் அவல் புட்டு வளையல் மாலை இது ரெண்டும் எப்படி பண்ணுறது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.